பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். குருதேவர் முகர்ஜி சகோதரர்களுடன் பேச ஆரம்பித்தார். மூத்தவரான மகேந்திரர் சொந்தமாக வியாபாரம் செய்து வந்தார். சிறியவர் பிரியநாத் என்ஜினியர். சிறிது சம்பாதித்த பிறகு அந்த வேலையை விட்டுவிட்டார். மூத்தவருக்கு வயது 30-35 இருக்கும். அவர்களது சொந்த கிராமம் கெத்தேடி. கல்கத்தாவில் உள்ள பாக்பஜாரில் ஒரு வீடு இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடியே கூறினார், ஏதோ சிறிது ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று சும்மா இருந்து விடாதே, முன்னேறி செல். சந்தன மர காட்டிற்கு பிறகு வெள்ளி சுரங்கம், தங்க சுரங்கம் என்று எவ்வளவோ உள்ளன. பிரியநாத் சிரித்தவாறே கூறினார், ஆம் சுவாமி, ஆனால் கால்கட்டு முன்னேற விடுவதில்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கால்கட்டு இருந்தால் என்ன, மனம்தானே முக்கியம். கட்டுண்டவனாக இருப்பதும் முக்தனாக இருப்பதும் மனத்தில்தான். இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் விலைமகளின் வீட்டிற்கு சென்றான். மற்றொருவன் பாகவதம் கேட்டான். முதல்வன், சே, என்ன முட்டாள்தனம், நண்பன் ஹரிகதை கேட்கிறான், நான் எங்கு விழுந்து கிடக்கிறேன் என்று நினைத்தான். அதே வேளையில் இரண்டாம் அவன், சே சே, எப்பேற்பட்ட மூடன் நான், என் நண்பன் அங்கே இன்பத்தில் மிதந்து கொண்டிருக்கிறான், ஆனால் நான் ஒரு கையாலாகாதவன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். பாருங்கள், முதல்வனை விஷ்ணு தூதர்கள் வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றார்கள். இரண்டாம் அவனை யமதூதர்கள் கூட்டி சென்றார்கள். பிரியநாத் கேட்டார், ஆனால் மனம் என் வசத்தில் இல்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன அப்படி சொல்கிறாய்? அபியாச யோகம் இருக்கிறதே, பயிற்சி செய். அதன் பிறகு மனத்தை எந்த பக்கம் அழைத்து செல்வாயோ அந்த பக்கமே அது செல்வதை நீ காண்பாய். மனம் சலவை செய்யப்பட்ட துணி போன்றது. அதை சிவப்பு நிறத்தில் முக்கி எடுத்தால் சிவப்பாக இருக்கும், நீல நிறத்தில் முக்கி எடுத்தால் நீல நிறமாக இருக்கும். எந்த நிறத்தில் தோய்த்து எடுக்கிறாயோ அந்த நிறத்தை பெறும். கோஸ்வாமியிடம் குருதேவர் கேட்டார், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? கோஸ்வாமி மிகுந்த பணிவுடன், இல்லை சுவாமி, உங்கள் தரிசனம் கிடைத்தது, அத்துடன் உங்கள் உபதேசங்களையும் கேட்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கோவில்களுக்கு போய் வாருங்கள். கோஸ்வாமி மிகுந்த பணிவுடன், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை பற்றி சிறிது பாடுகிறீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கோஸ்வாமிக்காக பாடினார். ஏனோ என்னுடல் பொன்னிறமானது, உள்ளொளிக்கோர் உறைவிடமாம் கௌராங்கர் உள்ளொளியில் மூழ்காரோ. பாட்டு முடிந்ததும் குருதேவர் பேசத் தொடங்கினார்.
இப்போது உங்களுக்காக வைணவ பாடல் நிறைவுற்றது. ஒருவேளை சாக்தர்களோ கோஷ்பாடா நெறியினரோ வந்தால் என்ன செய்வது? வைணவர், சாக்தர், கர்த்தாபஜா, வேதாந்தி, பிரம்ம சமாஜத்தினர் என்று எல்லா விதமானவர்களும் இங்கே வருவார்கள் என்பதால்தான் இங்கே எல்லா விதமான பாவனைகளும் இருக்கின்றன. இறைவனுடைய திருவுள்ளத்தின் பேரில்தான் பல மதங்களும் பல நெறிகளும் ஏற்பட்டுள்ளன. ஆனால் அவரவர் மனப்பக்குவத்திற்கு ஏற்ப இவற்றை வகுத்து கொடுத்துள்ளார் அவர். ஒரு தாய் எல்லா குழந்தைகளுக்கும் மீன் புலவு கொடுப்பதில்லை. எல்லோராலும் அதை ஜீரணிக்க முடியாது. ஆகவே சிலருக்கு மீன் குழம்பு செய்து கொடுக்கிறாள். யாருக்கு எது இயல்பானதோ, யாருடைய பாவனை எப்படிப்பட்டதோ அவன் அந்த பாதையில் செல்ல வேண்டும். பாரோவாரியில் ராதாகிருஷ்ணன், ஹரி பார்வதி, சீதாராமன் என்று பல உருவங்களை செய்கிறார்கள். எனவே பல்வேறு நெறியினரும் அங்கே செல்கிறார்கள். வெவ்வேறு உருவங்கள் வெவ்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு உருவத்தின் முன்பும் பலர் கூடியிருக்கின்றனர். பொதுவாக வைணவர்கள் ராதாகிருஷ்ணரின் அருகில் நின்று பார்க்கிறார்கள். சாக்தர்கள் ஹர பார்வதியிடமும் ராமபக்தர்கள் சீதாராம மூர்த்தியின் அருகில் நின்று பார்க்கிறார்கள். ஆனால் எந்த தெய்வத்திடமும் ஈடுபாடு இல்லாதவர்களின் விஷயம் வேறு. ஒரு விலைமகள் தன் காமுகனை துடப்பத்தால் அடிப்பது போன்ற சிலைகளும் பாரோவாரையில் செய்கிறார்கள். ஒரு சிலர் அந்த சிலைக்கு முன்னால் வாயை பிளந்தபடி பார்த்து கொண்டு நிற்பார்கள். தங்கள் நண்பர்களையும் ஏண்டா இங்கே வா, அங்கே என்ன பார்க்கிறாய், இங்கே வந்து பார் என்று அழைப்பார்கள். எல்லோரும் சிரித்தார்கள். கோஸ்வாமி குருதேவரை வணங்கி விடைபெற்றார். மாலை 5 மணி. குருதேவர் மேற்கில் உள்ள வட்ட வராந்தாவில் இருந்தார். அவருடன் பாபுராம், லாட்டு, முகர்ஜி சகோதரர்கள், மா முதலியோர் இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியவர்களிடம், ஏன் ஒரு பக்க சார்புடன் இருக்க வேண்டும்? அவர்கள் வைணவர்கள், பழமைவாதத்தில் ஊறியவர்கள், தங்கள் நெறியே சரி, மற்றவையெல்லாம் தவறு என்று நினைப்பவர்கள். நான் சொன்னவை அவர்களுக்கு நன்றாக ஏறியிருக்கும். சிரித்தபடி, யானையின் தலையில் அங்குசத்தால் அடிக்க வேண்டும். யானைக்கு தலையில்தானே விரை இருக்கிறதாம். எல்லோரும் சிரித்தனர். குருதேவர் பின்னர் இளைஞர்களுடன் வேடிக்கை வினோதங்கள் பேசலானார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், நான் இந்த இளைஞர்களுக்கு வெறும் சைவ உணவு மட்டும் கொடுப்பதில்லை. அவ்வப்போது மீன் சூப்பும் சிறிது கொடுப்பதுண்டு. இல்லாவிட்டால் இவர்கள் ஏன் வருகிறார்கள்? முகர்ஜி சகோதரர்கள் எழுந்து தோட்டத்தில் உலவ சென்றனர்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நான் என்று ஜெபம் செய்து சமாதியில் ஆழ்ந்து விடுவதுண்டு. இந்த பாவனை எப்படி? மா கம்பீரமாக, நல்லதுதான் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, சரி சரி, முகர்ஜி சகோதரர்கள் என்ன நினைப்பார்கள்? மா கூறினார், நினைப்பதற்கு என்ன இருக்கிறது? அதுதான் கேப்டன் சொல்லியிருக்கிறாரே, உங்கள் சுபாவம் சிறுவனுடையது போன்றது என்று. இறைக்காட்சிக்கு பிறகு சிறுவனின் இயல்பு வந்துவிடுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், குழந்தை போல், சிறுவன் போல், இளைஞன் போல். சிறுவன் நிலையில் குறும்புத்தனம் செய்கிறான், கெட்ட வார்த்தைகள் கூட பேசுவான். இளைஞனாக இருக்கும்போது சிங்கம் போல் மக்களுக்கு போதிக்கிறான். நீ வேண்டுமானால் அவர்களுக்கு எடுத்து கூறு. மா கூறினார், வேண்டியதில்லை, அவர்களுக்கு தெரியாதா என்ன? மீண்டும் குருதேவர் இளைஞர்களுடன் வேடிக்கை பேசத் தொடங்கினார். ஒரு பக்தரிடம், இன்று அமாவாசை, காளி கோவிலுக்கு போ என்றார். இரவு நெருங்கியது. கோவில்களில் ஆரத்தியின் மணியோசை கேட்க ஆரம்பித்தது. குருதேவர் பாபுராமிடம், வா அப்பா, காளி கோயிலுக்கு போகலாம் என்று அழைத்தார். பிறகு பாபுராமுடன் கோவிலை நோக்கி சென்றார். மாவும் உடன் சென்றார். வராந்தாவில் ஹரீஷ் உட்கார்ந்து கொண்டிருந்ததைக் கண்ட குருதேவர், இவனுக்கு பரவச நிலை வந்துவிட்டதா என்ன என்றார். கோவில் முற்றத்தின் வழியாக சென்றபோது ஸ்ரீ ராதாகாந்தரின் ஆரத்தியை சற்று நின்று பார்த்தார் குருதேவர். பிறகு காளிக்கோவிலை நோக்கி நடந்தார். நடந்து கொண்டே கைகூப்பிய வண்ணம், ஓ அம்மா, தாயி, பிரம்மமயி என்று அழைத்தார். கோவிலின் முன்பக்க படிக்கட்டின் மேற்பகுதியை அடைந்ததும் தரையில் வீழ்ந்து தேவியை வணங்கினார். தேவிக்கு ஆரத்தி நடைபெற்று கொண்டிருந்தது. குருதேவர் கோவிலுக்குள் சென்று தேவிக்கு சாமரம் வீசத் தொடங்கினார். ஆரத்தி நிறைவுற்றது. ஆரத்தி முடிந்ததும் பக்தர்கள் எல்லோரும் தரையில் வீழ்ந்து வணங்கினார்கள். குருதேவர் வெளியே வந்து வணங்கினார். மகேந்திர முகர்ஜி முதலிய பக்தர்களும் வணங்கினர். அமாவாசை நாள். குருதேவர் பரவசத்தில் ஆழ்ந்தார். போதை ஏறிய நிலை. பாபுராமின் கையை பிடித்து கொண்டு குடிகாரனைப் போல தள்ளாடிய வண்ணம் அறைக்கு சென்றார். குருதேவரின் அறைக்கு மேற்கு பக்கம் உள்ள வட்ட வராந்தாவில் வேலைக்காரன் விளக்கேற்றி வைத்தான். குருதேவர் அங்கே வந்து உட்கார்ந்தார். அவரது திருவாய் ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம் என்றும் தந்திரங்கள் கூறுகின்ற பல பீஜ மந்திரங்களையும் கூறிக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் அறைக்குள் வந்து இருக்கையில் கிழக்கு முகமாக உட்கார்ந்தார். இன்னமும் ஆழ்ந்த பரவச நிலையில்தான் இருந்தார்.
முகர்ஜி சகோதரர்கள், பாபுராம் முதலிய பக்தர்கள் தரையில் அமர்ந்திருந்தனர். குருதேவர் பரவச நிலையில் தேவியுடன் பேசிக் கொண்டிருந்தார். அம்மா, நான் சொல்லி நீ செய்வதா? அது சாத்தியமல்ல. பேசுவது என்பது என்ன? வெறும் சூசகம் என்பதைத் தவிர வேறு ஒன்றும் இல்லையே. நான் சாப்பிடுவேன் என்கிறான் ஒருவன். இன்னொருவன், போ, நான் சாப்பிட மாட்டேன் என்கிறான். அம்மா, சரி, நான் சாப்பிடுவேன் என்று சொல்லாவிட்டால் நான் பசியுடன் தான் இருக்க வேண்டுமா? உன்னிடம் முறையிட்டால்தான் கேட்பாயா? மன இயக்கத்தை உணர மாட்டாயா? அப்படி நடக்கவும் முடியுமா? தாயே, நீ எப்படி உள்ளாயோ அப்படியே தான் இருக்கிறாய். இதில் நான் ஏன் முறையிட வேண்டும்? ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும்? ஓ, எப்படி செய்விக்கிறாயோ அப்படி செய்கிறேன். தூ, என்ன குழப்பம்! என்னை ஏன் இப்படி ஆராய விடுகிறாய்? இவ்வாறு குருதேவர் தேவியுடன் பேசிக் கொண்டிருந்தார். பக்தர்கள் வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். குருதேவரின் பார்வை பக்தர்கள் மீது விழுந்தது. பக்தர்களிடம் அவர் கூறினார், அவளை பெற வேண்டுமானால் நல்ல சம்ஸ்காரம் அவசியம். ஏதோ சிறிது செய்திருக்க வேண்டும். தவம் வேண்டும். இந்த பிறவியிலோ அல்லது முற்பிறவியிலோ இருக்கலாம். திரௌபதியின் ஆடையை உருவிய போது அவளுடைய ஏக்க குரலை கேட்டு கண்ணன் அவளுக்கு காட்சி தந்தான். அவளிடம், நீ யாருக்காவது எப்போதாவது ஆடை தந்திருக்கிறாயா? யோசித்துப்பார். தந்திருந்தால் உன் மானம் காப்பாற்றப்படும் என்றார். அதற்கு திரௌபதி, ஆம், நினைவு உள்ளது. ஒரு முனிவர் நதியில் குளித்து கொண்டிருந்தார். அவருடைய கௌபீனம் மிதந்து போய்விட்டது. நான் என் துணியை கிழித்து அவருக்கு கொடுத்தேன் என்றாள். அதை கேட்டு கண்ணன், அப்படியானால் உனக்கு பயமில்லை என்றார். மா குருதேவரின் இருக்கைக்கு அருகே கிழக்கு நோக்கியபடி கால்மிதியின் மீது உட்கார்ந்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், நீ அதை புரிந்து கொண்டாயா? மா கூறினார், ஆம் சுவாமி, சமஸ்காரம் பற்றி நீங்கள் சொன்னீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் என்ன சொன்னேன் என்று சொல் பார்க்கலாம். திரௌபதி குளிக்க சென்றாள் என்றெல்லாம் கூறினீர்கள் என்றார் மா. ஹாஸ்ரா உள்ளே வந்தார். ஹாஸ்ரா 2 வருட காலமாக குருதேவருடன் தங்கியுள்ளார். அவர் குருதேவரின் பிறப்பிடமான காமார்புகூருக்கு அருகில் உள்ள சிகோர் கிராமத்தில் 1880 முதன் முதலாக குருதேவரை சந்தித்தார். இந்த கிராமத்தில்தான் குருதேவரின் அத்தை மகளான ஹேமாங்கினி தேவியின் மகன் ஹிருதயன் வசித்து வந்தான். குருதேவர் அப்போது அவனது வீட்டில் தங்கியிருந்தார். சிகோருக்கு அருகில் உள்ள மாராக்கோட்டு கிராமத்தில் ஹாஸ்ராவின் வீடு இருந்தது. அங்கே அவருக்கு சிறிது நிலபுலன்கள் இருந்தன. மனைவி மக்களும் வசித்து வந்தனர். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வரை கடனும் இருந்தது. சிறு வயதிலிருந்தே அவரிடம் வைராக்கியம் உண்டு. சாதுக்களையும் பக்தர்களையும் தேடி அலைவார். முதன் முதலில் அவர் தட்சிணேஸ்வரத்து காளி கோவிலுக்கு வந்து அங்கே தங்கியிருக்க விரும்பினார்.
குருதேவர் அவரது பக்தி மற்றும் கிராம தொடர்பு காரணமாக தன்னுடன் தங்க அனுமதித்தார். ஹாஸ்ரா ஞான நெறியினர். குருதேவரின் பக்தியும் இளைஞர்களுக்காக அவர் ஏங்குவதும் ஹாஸ்ராவிற்கு பிடிக்கவில்லை. குருதேவரை சில வேளைகளில் மகான் என்று எண்ணுவார், சில வேளைகளில் சாதாரண மனிதனாக கருதுவார். குருதேவரின் அறையை அடுத்த தென்கிழக்கு வராந்தாவில் அமர்ந்திருப்பார். ஜெபமாலையை உருட்டி நீண்ட நேரம் ஜெபம் செய்வார். ராக்கால் முதலிய பக்தர்கள் அதிகம் ஜெபம் செய்வதில்லை என்று மற்றவர்களிடம் குறை கூறுவார். ஆச்சாரம் அனுஷ்டானம் என்று அதில் மூழ்கியவர் அவர். ஆச்சாரம் ஆச்சாரம் என்று ஒரு வகையாக அதற்கே அடிமையாகிவிட்டிருந்தார். அவருக்கு வயது 38 இருக்கும். சற்று பரவச நிலையில் ஆழ்ந்திருந்த குருதேவர் உள்ளே வந்த ஹாஸ்ராவிடம் பேசினார். நீ செய்வது கருத்தளவில் சரிதான், ஆனால் சரிவர கடைபிடிக்கப்படவில்லை. யாரையும் நிந்திக்காதே, ஒரு புழுவை கூட கேவலமாக பேசாதே. லோமச முனிவரின் கதையை நீயே அடிக்கடி சொல்வது உண்டே. பக்திக்காக எப்படி இறைவனை பிரார்த்திக்கிறாயோ அதுபோலவே நான் யாரையும் நிந்திக்கக்கூடாது என்றும் வேண்டிக்கொள். ஹாஸ்ரா கூறினார், பக்திக்காக பிரார்த்தித்தால் இறைவன் அதை கேட்பாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேட்பார். 100 முறை சொல்வேன், இறைவன் கேட்பார். ஆனால் சரியான பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். மன ஆழங்களிலிருந்து வருவதாக இருக்க வேண்டும். உலகியல் மனிதன் எப்படி மனைவி மக்களுக்காக அழுகிறானோ அதுபோல் இறைவனுக்காக யார் அழுகிறார்கள்? காமார்புகூரில் ஒருவனுடைய மனைவி நோயுற்றிருந்தாள். அவள் பிழைக்க மாட்டாள் என்று நினைத்து அவனது உடம்பெல்லாம் கிடுகிடுவென்று நடுங்கியது. மயக்கமுற்று விழுந்தே விட்டான் என்றால் வேறென்ன? கடவுளுக்காக யார் இப்படி செய்கிறார்கள்? ஹாஸ்ரா குருதேவரின் பாத துளியை தலையில் ஏற்றார். குருதேவர் கூச்சத்துடன், என்ன என்ன செய்கிறாய்? ஹாஸ்ரா கூறினார், யார் என்னை காக்கிறாரோ அவருடைய பாதத்துளியை ஏற்கக்கூடாதா என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனை மகிழ்வி, அதனால் எல்லோரும் மகிழ்வார்கள். தஸ்மின் துஷ்டே ஜெகத் துஷ்டம். கிருஷ்ணர் திரௌபதியின் பாத்திரத்தில் இருந்த கீரை துணுக்கை உண்டுவிட்டு நான் திருப்தியடைந்தேன் என்றார். உடனே உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் திருப்தியுற்றன, ஏப்பம் விட்டன. முனிவர்கள் உண்டபோது மக்கள் திருப்தி அடைந்தார்களா? ஏப்பம் விட்டார்களா? இல்லையே. உலகின் படிப்பினைக்காக செயல்புரிவதன் தேவையை குருதேவர் விளக்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஞானம் பெற்ற பிறகும் மக்களுக்கு போதிப்பதற்காக பூஜை முதலிய கிரியைகளில் சிலர் ஈடுபட்டிருக்கின்றனர். நான் காளிக்கோவிலுக்கு போகிறேன், அறையில் உள்ள இந்த படங்களையெல்லாம் வணங்குகிறேன். இதைக் கண்டு மற்றவர்களும் செய்கிறார்கள். இப்படி பழக்கம் ஏற்பட்ட பிறகு செய்யாமல் போனால் மனம் என்னவோ போல் இருக்கிறது.
ஒரு நாள் நான் பஞ்சவடியில் ஒரு சாதுவை பார்த்தேன். அவர் ஒரு ஆசனத்தில் குருவின் பாதுகையை வைத்து அந்த ஆசனத்திலேயே சாலக்கிராமத்தையும் வைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார். அவரிடம் நான், இவ்வளவு ஞானம் வந்துவிட்டதே, பூஜை எதற்காக என்று கேட்டேன். அதற்கு அவர், எத்தனையோ வேலைகளை செய்கிறேன், அவற்றுள் ஒன்றாக இதையும் செய்கிறேன். மலர்களை சில வேளைகளில் இந்த பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன், சில வேளைகளில் அந்த பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். உடம்பு இருக்கும் வரை செயல்களை விட இயலாது. குளத்தின் அடியில் சேர் இருந்தால் குமிழிகள் தோன்றியே தீரும் என்று பதில் கூறினார். ஹாஸ்ராவிடம் கூறினார், ஒருமை அறிவு இருந்தால் பன்மை அறிவும் இருந்தே தீரும். வெறும் சாஸ்திர படிப்பால் என்ன பயன்? சாஸ்திரத்தில் மணலும் சர்க்கரையும் கலந்திருக்கின்றன. சர்க்கரையை மட்டும் எடுப்பது கடினம். ஆகவே சாஸ்திரத்தின் ரகசியத்தை சாதுக்களிடமிருந்து குருவிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு சாஸ்திரத்தால் என்ன பயன்? ஒருவனுக்கு வந்த கடிதம் தொலைந்து விட்டது. பரபரப்புடன் எங்குமங்கும் தேடினான். நீண்ட நேரம் தேடிய பிறகு ஒரு வழியாக அது கிடைத்தது. அதை படித்து பார்த்தான். 5 சேர் இனிப்பும் ஒற்றைக்கரை வேட்டியும் அனுப்பு என்று அதில் கண்டிருந்தது. படித்த பிறகு கடிதத்தை எறிந்து விட்டான். அந்த கடிதத்தினால் இனி என்ன பயன்? இப்போது இனிப்பும் துணியும் வாங்கி அனுப்பினாலே போதும். முகர்ஜி, பாபுராம், மா முதலிய பக்தர்களிடம் கூறினார், எல்லா தகவல்களையும் திரட்டிக்கொள், பிறகு ஆழ மூழ்கு. குளத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குடம் ஒன்று விழுந்து விட்டதாக வைத்துக்கொள்வோம். இடத்தை சரியாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு அங்கு மூழ்க வேண்டும். சாஸ்திரத்தின் மறைபொருளை குருவிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு சாதனை செய்ய வேண்டும். சாதனை சரியாக அமைந்தால்தான் இறைக்காட்சி கிடைக்கும். ஆழ மூழ்குவதுதானே சரியான சாதனையாக இருக்க முடியும். சும்மா உட்கார்ந்து கொண்டு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பதை ஆராய்வதால் என்ன பயன்? போகின்ற வழியை பற்றியே உதவாக்கரைகள் வாதிட்டு தொலைக்கின்றனர். ஒளிந்து போகட்டும், இவர்கள் மூழ்கவே மாட்டார்கள். மூழ்கினாலும் சுறா, முதலை, அதாவது காமம், குரோதம் முதலியவற்றை பற்றிய பயம் இருக்கிறதே என்று கேட்கலாம். மஞ்சள் பூசிக்கொண்டு மூழ்கு, அவை உன் அருகில் வர முடியாது. விவேக வைராக்கியம்தான் மஞ்சள். தேவி என்னை பல வகை சாதனைகள் செய்ய வைத்தாள். முதலில் புராண நெறிப்படி, பிறகு தந்திர நெறிப்படி, பிறகு வேத நெறிப்படி. முதலில் பஞ்சவடியில் சாதனை செய்தேன். துளசி தோட்டம் அமைத்து அதன் நடுவில் உட்கார்ந்து தியானம் செய்தேன். சில வேளைகளில் மன ஏக்கத்துடன் அம்மா அம்மா என்றோ ராம் ராம் என்றோ அழைப்பேன்.
ராமநாமம் ஜபித்தபோது அனுமனின் பாவனையை கைக்கொண்டு ஒரு வாலை கட்டி கொண்டேன். பித்து பிடித்த நிலை. அந்த காலத்தில் பட்டாடை உடுத்தி பூஜை செய்தேன். அந்த பூஜையில்தான் என்னவோர் ஆனந்தம். தந்திர சாதனையை வில்வ மரத்தின் அடியில் செய்தேன். அந்த நாட்களில் துளசி இதழும் முருங்கை இலையும் எனக்கு ஒன்று போலவே தோன்றிற்று. அந்த நிலையில் நரி தின்று எஞ்சியதை உண்டேன். அது இரவு முழுவதும் விழுந்து கிடந்திருக்கும். பாம்போ வேறு எந்த பிராணியோ வாய் வைத்ததா என்பதும் நிச்சயமில்லை. அந்த எச்சிலை உண்டேன். நாய் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு பூரியை அதற்கு ஊட்டி எஞ்சியதை நானும் உண்டேன். சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். தரையில் தேங்கியிருந்த தண்ணீரை கொண்டுதான் ஆசமனம் செய்வேன். சில வேளைகளில் குளத்து நீரை கொண்டு வந்து தரையில் ஊற்றி பிறகு அதை எடுத்தும் ஆசமனம் செய்வேன். அறியாமை அழியாவிட்டால் ஒன்றும் நடக்காது. அதனால் ஒரு புலியின் பாவனையை ஏற்றுக்கொள்வேன். அறியாமையை அப்படியே விழுங்கி விடுவேன். வேதநெறி சாதனை வேளைகளில் சந்நியாசம் பெற்றுக்கொண்டேன். அப்போது கோவில் முற்றத்தில் விழுந்து கிடப்பேன். ஹிருதயனிடம், நான் சந்நியாசியாகிவிட்டேன், முற்றத்தில் இருந்து கொண்டுதான் சாப்பிடுவேன் என்பேன். ஹத்தியா உறுதி எடுத்துக்கொண்டேன். அம்மா, நான் அறிவற்றவன். வேதம், புராணம், தந்திரம் என்று பல சாஸ்திரங்களிலும் என்ன இருக்கிறது என்பதை எனக்கு தெரிவி என்று தேவியிடம் முறையிட்டேன். அன்னை கூறினாள், வேதாந்தத்தின் சாரம் பிரம்மம் சத்தியம் ஜெகத் மித்தியை. எந்த சச்சிதானந்த பிரம்மத்தை பற்றி வேதம் கூறுகிறதோ அதை தந்திரம் சச்சிதானந்த சிவம் என்கிறது. அதையே புராணம் சச்சிதானந்த கிருஷ்ணன் என்று கூறுகிறது. கீதா என்று 10 முறை தொடர்ந்து கூறினால் என்ன வருகிறதோ அதுதான் கீதையின் சாரம். அது தியாகி தியாகி என்று வரும். இறைவனை அடைந்த பிறகு வேதம், வேதாந்தம், புராணம், தந்திரம் எல்லாம் மிக சாதாரணமானவையாக ஆகிவிடுகின்றன. ஹாஸ்ராவிடம் கூறினார், சமாதி நிலையில் என்னால் ஓங்காரத்தை உச்சரிக்க முடியவில்லை. அதை ஏன்? அந்த நிலையிலிருந்து வெகு தூரம் இறங்கி வராமல் ஓங்காரத்தை உச்சரிக்க முடிவதில்லை. இறைக்காட்சிக்கு பிறகு என்னென்ன நிலைகள் ஏற்படும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றனவோ அவைகளெல்லாம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றன. குழந்தையைப் போல், பித்தனைப் போல், பிசாசைப் போல், ஜடத்தைப் போல், சாஸ்திரம் கூறுவது போல் அப்படியே தரிசனமும் கிடைத்தது. சில வேளைகளில் உலகம் முழுவதும் நெருப்பு பொறிகள் நிறைந்திருப்பதாக காண்பேன். சில வேளைகளில் 4 புறமும் பறந்து கிடக்கின்ற பாதரச குளத்தை காண்பேன். அப்படியே பளபளவென்று மின்னி துலங்கும். இன்னும் சில வேளைகளில் உருக்கிய வெள்ளியாக காண்பேன். வேறு சில வேளைகளில் அலங்கார விளக்குகள் ஒளிர்வதைக் காண்பேன். இவ்வாறு என் அனுபவங்கள் சாஸ்திரங்களுடன் ஒத்திருந்தன.
மேலும் இறைவனே உயிர், உலகம் 24 தத்துவங்களாக ஆகியிருப்பதும் எனக்கு காட்டப்பட்டது. மாடியை அடைந்த பிறகு படிக்கட்டு வழியாக இறங்குவது அனுலோமம் விலோமம். ஆகா, என்னென்ன நிலைகளிலெல்லாம் என்னை அன்னை வைத்திருந்தாள். ஒரு நிலை போகும், இன்னொரு நிலை வரும். உலக்கை மாறி மாறி விழுவது போல். ஒரு பக்கம் கீழே வந்தால் மறுபக்கம் மேலே செல்கிறது. அகமுகமாகும்போது சமாதி நிலையிலும் இறைவனையே காண்கிறேன். மனம் புற உலகத்திற்கு வரும்போதும் அவரையே காண்கிறேன். கண்ணாடியின் முன்பக்கம் பார்க்கும்போதும் இறைவனை, பின்பக்கம் பார்க்கும்போதும் அதே இறைவன்தான். முகர்ஜி சகோதரர்கள், பாபுராம் முதலிய பக்தர்கள் வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் முகர்ஜி சகோதரர் முதலியவர்களிடம் கூறினார், கேப்டன் சரியாக சாதக நிலையில் இருக்கிறார். செல்வம் இருந்தால் அதில் பற்று இருந்தே தீரும் என்று ஒரு சட்டமும் இல்லை. சம்பு மல்லிக்கு கூறினார், ஹிருது, நான் மூட்டைகளெல்லாம் கட்டி வைத்து கொண்டு தயாராக இருக்கிறேன் என்றார். அதற்கு நான், ஏன் இப்படி அமங்கலமாக பேசுகிறீர்கள் என்றேன். அப்படியெல்லாம் இல்லை, இவைகளையெல்லாம் எறிந்துவிட்டு இறைவனிடம் செல்ல என்னை ஆசீர்வதியுங்கள் என்பார். இறைவனின் பக்தனுக்கு பயமில்லை. பக்தன் இறைவனின் உறவினன். இறைவன் பக்தனை தம்மிடம் இழுத்து கொள்வார். துரியோதனன் முதலியோர் கந்தர்வர்களிடம் சிறைப்பட்டிருந்த போது யுதிஷ்டிரர் தான் அவர்களை விடுவித்தார். உறவினர்களுக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் நமக்குத்தான் அவமானம் என்றார் அவர். இரவு சுமார் 9 மணி. முகர்ஜி சகோதரர்கள் கல்கத்தா திரும்புவதற்கு தயாரானார்கள். குருதேவர் எழுந்து அறையிலும் வராந்தாவிலும் நடந்தவாறே விஷ்ணு கோவிலில் உரத்த குரலில் நடைபெறுகின்ற பஜனையை கேட்டார்.